தொழிலாளர் தேசிய சங்கத்தின் முக்கிய உறுப்பினர்கள் சிலர் அந்த கட்சியிலிருந்து விலகி புதிய அரசியல் கட்சியொன்றை உருவாக்குவதற்கு தீர்மானித்துள்ளனர்.
கௌரவ thigambaram ஐயா அவர்கள் வந்து சிறப்பாக மக்கள் வேலை செஞ்சிருந்தார். சமீப காலத்தில் வந்து மாற்றுக் கட்சியின் கொள்கைக்கு உட்பட்டு இந்த கட்சி வந்து வேறொரு பக்கம் திசை திரும்பி போயிட்டு இருக்குது. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸிலிருந்து தூக்கி வீசப்பட்டவர்கள் தொழிலாளர் தேசம் வந்த பிற்பாடு தொழிலாளர் தேச சங்கத்திலிருந்து கௌரவ தலைவர் திகாம்பரத்துக்காக உண்மையாக போராடின சிறைவாசம் சென்றவர்கள், களப்போராளிகள் எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு ஈத்தோக்கால வீசப்பட்டவர்களுக்கு வந்து பதவி நிலைகள், கட்சியில் முக்கிய பொறுப்புகளை வழங்கிட்டு இருக்காங்க. திருப்பி இன்மை காரணமாகத்தான் நாங்கள் வெளியேறி இருக்கோம். இன்னைக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் டூவாக மாறிக்கிட்டு இருக்கு. இதனால நான் பல போராட்டம் உள்ளுக்கு இருந்து பண்ணணும், அந்த போராட்டம் வெற்றி பெறல. அதனால நாங்கள் அந்த அமைப்பை விட்டு நான் முதல் நிறைய பேர் எல்லாமே வெளி வந்துட்டோம். செய்கிறாங்க, கொழும்புலேருந்து வரும்பொழுது இலங்கை தொழிலாளர் காங்கிரஸும் சரி என்யூடிபி காங்கிரஸும் ஒரு வெஹிக்கிளில் கினிகத்தனை வரைக்கும் ஒன்றா வருவாங்க. கினிகத்தனைக்கு புறப்பாடு இங்கிட்டு வந்து புறப்பாடு இங்கே ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க பொய்க்கு. அப்புறம் போகும்பொழுது கினிகத்திலிருந்து அவங்க போவாங்க ஒரே வெஹிக்கிளில் தங்க கொழும்புக்கு. கொழும்பு போயிட்டு அவங்க எம்மது இனத்தை, மலை இனத்தை வந்து அடகு வச்சு சுகபோக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன் 200 ரூபாய்க்கு வாக்களிச்சுன்னா மலையத்துக்கு வர இயலாதுங்க, வந்தால் அவங்க செதிர்க்கு அடிப்பாங்கன்ட்டு.
தேசிய மக்கள் சக்தியோடு சேர்ந்து இணைந்து செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. ஏன்னா அவங்க எது நல்லது செய்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். இப்பொழுது தமிழ் முற்போக்கு கூட்டணியாக இருந்தாலும் சரி, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸாக இருந்தாலும் அவர்கள் ஒன்றாக சேர்கின்றால் தேவைக்கு ஏற்ற மாதிரி.
தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான பழனி திகாம்பரத்திடம் ஹட்டனில் இன்று ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
மலைய மக்களுக்கு வந்து எந்த விதமான பார்லமன்றத்திலேயோ கட்சியிலேயோ எந்த விதமான வேலைகளும் செய்யலைன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு தான் வெளியில போயிருக்காங்க சிலர். அப்ப அந்த குற்றச்சாட்டை நீங்க என்ன சொல்றீங்க?
நீங்கள் யாரை கேட்கணும் எனக்கு தெரியல வந்து.
இல்ல இப்ப கட்சியிலேருந்து விலகி போயிருக்காங்க சிலர்.
ஐயோ, கட்சி வருவாங்க போவாங்க இதெல்லாம் கேட்குறீங்களா? அது வந்து கட்சி வருவாங்க போவாங்க இதெல்லாம் அப்படி கேட்குறீங்களா வந்து?